அந்த அல்லாஹ்வை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு வானம் சுஜூது செய்கிறது, அவனுக்கு பூமி சுஜூது செய்கிறது, அவனுக்கு அவன் படைத்த படைப்புகளாகிய மரங்கள், மலைகள், கால்நடைகள், ஏன் மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் அவனுக்கு சுஜூது செய்கிறார்கள். அல்லாஹ் யாருடைய பெயர்? அல்லாஹ். அல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். குர்ஆனின் மகத்துவமிக்க ஆயா. அல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். யார் உயிருள்ளவனோ, யார் நிரந்தரமாக உயிரோடு இருப்பானோ, யாருக்கு மரணம் கிடையாதோ, யாருக்கு சிறு தூக்கமும் பெரு தூக்கமும் பீடிக்காதோ, யாருக்கு இந்த வானம் பூமிகளுடைய அனைத்து பொருட்களும் சொந்தமோ, யாருடைய நாட்டம் இல்லாமல் அவனிடத்திலே பரிந்துரை செய்ய முடியாதோ, யாருக்கு முன்னால் உள்ள ஞானங்களும் பின்னால் உள்ள ஞானங்களும் அறிந்திருக்கின்றானோ, யாருடைய இல்மிலிருந்து அவன் நாடாத வரை எதையும் பெற முடியாதோ, யாருடைய சிம்மாசனம் வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறதோ, யாருடைய கல்வியை யாராலும் சூழ முடியாதோ, அந்த ரப்புடைய பெயர் அல்லாஹ். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் மலிக், அவன் அரசன், அல் குத்தூஸ், அவன் தூய்மையானவன், அஸ்ஸலாம், அவன் அமைதி அளிப்பவன், அல் முஃமின், அவன் அபயமளிப்பவன், அல் முஹைமின், அவன் பாதுகாப்பளிப்பவன், அல் அசீஸ், அவன் மிகைத்தவன், அல் ஜப்பார், அவன் அடக்கி ஆள்பவன், அல் முத்தகப்பிர், அவன் பெருமைக்குரியவன். சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். அல் காலிக், அவன் உங்களை படைத்தவன். அல் பாரி, அவன் உங்களை வடிவமைத்தவன். அல் முஸவ்விர், உங்களுக்கு உருவங்களை கொடுத்தவன். லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய பெயர்கள் இருக்கிறது. இந்த அழகிய பெயர்கள் அனைத்தும் அல்லாஹ் என்ற பெயருக்கு கீழுள்ள பெயர்கள். மூமின்களே, குல் ஹுவல்லாஹு அஹத், அவன்தான் அல்லாஹ், அவன் ஒருவன். அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன். லம் யலித், அவனுக்கு யாரும் அவன் யாரையும் பெறவும் இல்லை. வலம் யூலத், அவன் யாரின் மூலமாகவும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக, அவனுக்கு சமமாக, அவனுக்கு இணையாக யாரும் எவரும் இந்த பூமியில் இல்லை. ஆம், அவனுக்கு குழந்தை கிடையாது. எந்த ஈசாவும் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு மகன் கிடையாது. வகாலு தகத الرحمن வலதா லகத் ஜிஅ்தும் ஷைஅன் இத்தா தகாது السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا. வானம் கிழிந்து விடட்டும், பூமி பிளந்து விடட்டும், மலைகள் நொறுங்கிவிடட்டும். அல்லாஹ்விற்கு ரஹ்மானுக்கு மகன் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களே, அவனுக்கு என்ன தேவை இருக்கிறது தனக்கு மகனை எடுத்துக் கொள்வதற்கு? இந்த பூமி வானத்தில் உள்ள எல்லா படைப்புகளும் அவனுக்கு அடிமைகளாகத்தான் வருகின்றது என்று யார் கூறுகின்றானோ அவனுடைய பெயர் அல்லாஹ். அல்லாஹ் யாருடைய கல்வியை, யாருடைய கண்ணியத்தை, யாருடைய பெயரை இந்த பூமியில் உள்ள கடல்கள் அனைத்தையும் மையாக ஆக்கி, இந்த பூமியில் உள்ள மரங்கள் அனைத்தையும் எழுதுகோலாக ஆக்கி எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாதோ அவனுடைய பெயர் அல்லாஹ். யார் ஆட்சியை கொடுப்பானோ, யார் ஆட்சியை கொடுப்பானோ, யார் ஆட்சியிலிருந்து இறக்குவானோ, யார் கண்ணியத்தை கொடுப்பானோ, யார் இழிவை கொடுப்பானோ அவனுடைய பெயர் அல்லாஹ். அல்லாஹ் இன்னல்லாஹ யஃஅலு மா யஷா. யார் நாடியதை செய்ய முடியுமோ, யார் நாடியதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதோ, யார் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாதோ அவனுடைய பெயர் அல்லாஹ். அர்ஹமுர் ராஹிமீன், அஹ்கமுல் ஹாக்கிமீன். அல்லாஹு ஹக்கீம், அல்லாஹு அலீம், அல்லாஹு ஹலீம், அல்லாஹு ரஊஃப், அல்லாஹு ரஹீம், அல்லாஹு ரஹ்மான். அல்லாஹ். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும். அந்த மூமின்களுக்கு முன்னால் அல்லாஹ் என்ற பெயர் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அஞ்சி நடுங்கும்.
Islamic Reminder.